மனைவி என்பவள் வார்த்தையல்ல, வாழ்க்கை. அவள் உன்னோடு இல்லாமல் வாழ்ந்து பார், வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். அவள் இல்லாத ஒரு இரவு கூட உன்னால் உறங்க முடியாது, நீ அவளை உண்மையாக நேசித்திருந்தால் மட்டும். மனைவியை அதிகம் நேசியுங்கள். மனைவியை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தினந்தோறும் சில மணி நிமிடங்களாவது நேரம் ஒதுக்கி மனைவியுடன் பேசுங்கள். மனைவியை யாருடனும் ஒப்பிட்டு பேசாதீர்கள். எல்லா உறவுகளை காட்டிலும் இறுதி வரை உங்கள் கூட வரும் உறவு உங்கள் மனைவி மாத்திரமே. பெண்ணின் மனதில் இருக்க வேண்டியது நல்ல குணம், நல்ல ஒழுக்கம், நல்ல அறிவு, இனிய பேச்சு, நல்ல செயல். இருக்கக்கூடாதது கோபம், தீய எண்ணம், வீண் பேச்சு, தகாத செயல், குடும்பத்தாருடன் சண்டை. எந்த வீட்டில் ஒரு பெண்ணை அடக்கி ஒரு ஆண் ஜெயிக்கிறானோ அங்கே ஓர் மிருகம் ஜெயிக்கிறது என்று பொருள். எங்கே ஒரு ஆணை அடக்கி பெண் ஜெயிக்கிறாளோ அங்கே ஒரு அடங்காப்பிடாரி ஜெயிக்கிறது என்று பொருள். கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் தோற்று போக தயாராக இருந்தால் அங்கே குடும்பம் ஜெயிக்கிறது என்று பொருள். வாழ்வின் பதினாறு படிகள். மிக மிக நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. மிகவும் வேண்டியது பணிவு. மிகவும் வேண்டாதது வெறுப்பு. மிகப்பெரிய தேவை சமயோஜித்த புத்தி. மிகப்பெரிய கொடிய நோய் பேராசை. மிகவும் சுலபமானது குற்றம் காணல். மிகவும் கீழ்த்தரமானது பொறாமை. நம்பக்கூடாதது வதந்தி. ஆபத்தை விளைவிப்பது அதிக பேச்சு. செய்ய வேண்டியது உதவி. விலக்க வேண்டியது விவாதம். உயர்வுக்கு வழி உழைப்பு. நழுவ விடக்கூடாதது வாய்ப்பு. பிரியக்கூடாதது நட்பு. மறக்கக்கூடாதது நன்றி. வாழ்வில் கடைபிடிக்க வேண்டியவை. அரண்மனையாக இருந்தாலும் அழைக்காமல் செல்லாதே. அருமை தெரிந்தவர்கள் வீட்டில் பெருமை பேசாதே. மனம் திறந்து பேசலாம், மனதில் பட்டதையெல்லாம் பேசாதே. தோல்வியிலிருந்து எதையும் கற்றுக்கொள்ளாததுதான் உண்மையில் தோல்வி. ஒரு மனிதன் விழாமல் வாழ்வது பெருமையல்ல, விழுந்தபோது எழுந்தான் என்பதே பெருமை. உளிபடாத கற்கள் சிலையாவதில்லை. உழைப்பில்லாத கனவு நனவாவதில்லை. இழந்ததை மறந்துவிடுங்கள், அப்பொழுதுதான் எதிர்காலம் இனிமையாகும். யார் ஒருவர் வாழ்க்கை முழுக்க ஒருவரை மன்னித்து கொண்டே இருக்க தயாராக இருக்கிறாரோ அவருக்கு மட்டுமே இல்லற வாழ்க்கையானது சிறப்பாக அமையும். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.